Taste Daily. Taste the Daily.
Reflect நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ரக்ஷயா பார்த்தி. இன்னைக்கு நம்ம கூட நாம் தமிழர் கட்சியிலிருந்து டாக்டர் கார்த்திகேயன் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், விஜய் அவர்களுடைய இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில நடந்து முடிஞ்சிருந்தது. இந்த மதுரையில நடக்கக்கூடிய இந்த மாநாட்டு நடக்கிற இந்த 2-3 நாட்களுக்கு முன்னாடி ரொம்ப பெருசா பேசப்பட்ட ஒரு விஷயம், seeman அவர்கள் விஜயை பத்தி விமர்சிச்ச ஒரு விஷயம் தான் ரொம்ப பெருசா பேசப்பட்டுச்சு இல்லையா? அதை பத்தி வந்து அதுக்கு பதிலடி வந்து விஜய் அவர்கள் இந்த மாநாட்டுல கொடுப்பாரு அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா கொடுக்கல. இது எல்லாருமே எப்படி சொல்றாங்க அப்படின்னா, விஜய் அவர்கள் seeman அவர்களை ஒரு பொருட்டாவே எடுத்துக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க இல்லையா? இதுக்கு உங்களுடைய பார்வை எப்படி?
அவருக்கு பதிலடி கொடுக்கணும்னாக்கா அதற்கு உண்டான அரசியல் தெரியணும், அதற்குண்டான ஆழம் இருக்கணும், அதற்குண்டான தைரியம் இருக்கணும். அந்த தைரியம் இருந்திருந்துச்சுன்னா கொடுத்துருக்கலாம். கேட்டது கேள்வி என்ன? ஒரே ஒரு கேள்விதான், உங்கள் கொள்கை என்ன அப்படிங்கிறது தான் அண்ணன் வச்ச விமர்சனம். அந்த கொள்கை என்னங்கிறத சொல்றதுக்கு உங்களுக்கு வந்துட்டு தகுதி இல்லை அப்படின்னாக்க நீங்க என்னவா பார்க்கப்படுவீர்கள் மக்கள் மத்தியில அப்படிங்கிறதான் கேள்வி. ஒரு விமர்சனம் வைக்கப்படுது அது அப்படின்னாக்கா உங்களுக்கு கொள்கையற்ற ஒரு கூட்டமாக நீங்கள் இருக்கிறீர்கள் அப்படிங்கிற விமர்சனம் வைக்கப்படுதுன்னா, நாங்கள் அப்படி இல்லை, நாங்கள் வந்துட்டு கொள்கை ரீதியாக இருக்கிறோம், இதெல்லாம் எங்களுடைய கொள்கை, இதை வந்துட்டு இதை கட்டமைக்கிறதுக்காக நாங்கள் வந்துட்டு அரசியல் ஆரம்பிச்சிருக்கிறோம், ஒரு கட்சியை ஆரம்பிச்சதுக்கு உண்டான காரணமே இதுதான், இதுதான் எங்களுடைய இறுதி இலக்கு அப்படிங்கிறது இருக்குல்ல, அது தேவை. இப்ப நாங்க சொல்றோம் இங்க வந்துட்டு தமிழர்களுக்கென்று ஒரு தேசம் அமைப்போம் அப்படிங்கிறோம். இந்த பூமி பந்தில் தமிழர்களுக்கென்று ஒரு நாட்டை உருவாக்குவது எங்களுடைய இறுதி இலக்காக வச்சிருக்கிறோம் அப்படிங்கறத வந்துட்டு நாங்க சொல்றோம் இல்லையா? இங்க வந்துட்டு ஒரு சமத்துவத்தை நிலவி சாதிய ரீதியாக இருக்கக்கூடிய பிளவுபாடுகளை களைந்தெறிந்து நாங்கள் எல்லோரும் தமிழர்கள் என்ற ஓர் குடைக்குள் கொண்டு வருவது தமிழ் தேசியம். இந்த தமிழ் தேசிய அரசியலை கட்டமைத்து இந்த தமிழர்களுக்கென்று ஒரு உரிமைகளை போராடுவதற்கு கொண்டு வருவதுதான் தமிழ் தேசிய அரசியல். இதை நாங்க கட்டமைப்போம்னு சொல்றோம். இது எங்களுடைய கொள்கை. உங்களுடைய கொள்கை என்ன அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. திமுக அழிக்குவதற்காக நாங்க கட்சி ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னா, இப்ப நாளைக்கு திமுக அழிஞ்சு போச்சுங்க, நீங்க என்ன பண்ணுவீங்க? நாளைக்கு திமுகங்கிற ஒரு கட்சி இல்லாம போயிடுச்சு, திமுக தோத்து போயிடுச்சு, திமுக தோத்துருச்சு, நீங்க வந்துட்டு ஆட்சிக்கு வந்துட்டீங்க, உடனே நீங்களும் கட்சியை ஆரம்பிக்க
ஆனா அவங்க கொள்கை சார்ந்த ஒரு தலைவர்களுடைய போட்டோ எல்லாம் வச்சு அவங்களுக்கு மரியாதை செலுத்திட்டு அப்புறமா தானே மாநாட்டையே ஸ்டார்ட் பண்ணாங்க.
போட்டோ வைக்கிறீங்க. அவரோட கொள்கை என்னங்கிற கேள்வி இருக்குல்ல. காமராஜர் அவர்களுக்கு கொள்கை என்ன? இந்திய தேசியம் தான் அவரோட கொள்கை. நீங்க அதை ஏற்றுக்கொள்கிறீர்களா? கேள்வி இருக்குல்ல. நீங்க சொல்லக்கூடிய ஐயா ஈவேராவுக்கு என்ன கொள்கை இருக்கு? பெண்களை பற்றி அவர்கள் பேசிய விதம் என்னவா இருக்கிறது? கடவுளை பற்றி அவர்கள் பேசிய விதம் என்னவா இருக்கிறது? இதெல்லாம் ஏற்றுக்கொள்கிறீர்களா? கொள்கை போட்டோ வச்சிருக்கிறீங்க, அந்த கொள்கையை நீங்க எடுத்துக்கிறீங்களா? அதான் கேள்வி. அஞ்சலி அம்மாளுக்குன்னு தனியா ஒரு கொள்கை இருந்துச்சா? வேலுநாச்சியாருக்குன்னு தனியா ஒரு கொள்கை இருந்துச்சா? அவங்க கொள்கை ரீதியாக நின்னவர்கள், அவங்க சுதந்திர போராட்டத்துக்காக நின்னவங்க. சுதந்திர போராட்டம் இப்ப தேவைப்படுதா? கேள்வி இருக்குல்ல. அப்போ கொள்கை தலைவர்கள்னு போட்டோ வச்சுட்டா பத்தாது, அது அவர்களுடைய கொள்கையிலிருந்து நாங்கள் எதை எடுத்துக்கொள்கிறோம், இதை நாங்கள் எப்படி இந்த அரசியல்ல செயல்படுத்துவோம், இதை பேசணும்ல. அது பேசுறது தான் நீங்க சொல்றதுதான் கொள்கை. அப்ப உங்களுடைய கொள்கை என்னங்கிறத நீங்க பிரகடனப்படுத்துங்கன்னு சொல்றோம். அதற்கு வக்கு இருந்தா நீங்க செஞ்சிருப்பீங்க. அது உங்கள்கிட்ட இல்லை அப்படிங்கிறதுனால தான் நீங்க கடந்து கடந்து போறீங்க. எதிர்த்து பேசியிருந்தா திரும்ப அடி பலமா உழுவுங்கிறது தெரியும். அதனால பயந்தடிச்சு கொண்டு போறாரு, அவ்வளவுதான் வித்தியாசம்.
சார், அப்படி அதையும் தாண்டி நேரடியா அவரை வந்து seeman அவர்களை பத்தி பேசலனாலும் சிங்கம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கதை சொல்லியிருந்தாரு. அதுல வந்து சிங்கம் தன்னை விட சின்ன ஒரு உயிரினமா இருக்கட்டும், இல்லைன்னா இறந்து போன உயிரினங்களையா இருக்கட்டும், அது வந்து வேட்டையாடாது, அதுக்கு கிட்ட போகாது அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள்லாம் வச்சிருந்தார் இல்லையா? இது எல்லாமே மொத்தமா வந்து seeman அவர்களையும் நாம் தமிழர் கட்சியும் தான் குறிக்கிறாருன்னு சொல்லப்படுதே.
நான் ஒரு சிங்கம் கதை சொல்லுவேன் உங்களுக்கு. ஒரு சிங்கம் இருந்துச்சான். அந்த சிங்கத்து பேரு ஸ்கார். அந்த ஸ்கார் என்ன பண்ணுமா, தான் வேட்டைக்கு வராது. நான் பண்ணையார் மாதிரி நான் உட்காந்து கொண்டு ஹைனாக்களை எல்லாம் வச்சுக்கொண்டு இந்த ஹைனாக்கள் வேலை செய்யட்டும், நான் ஆட்சியை மட்டும் பார்த்துக்கிட்டா போதும் அப்படின்னு நினைச்சிட்டு அந்த ஹைனாக்களை வச்சு ஆட்சி செய்யுமா. கடைசியில என்ன ஆச்சான், அந்த ஹைனாக்களே சேர்ந்து அந்த ஸ்காருங்கிற சிங்கத்தை முடிச்சு கட்டிருச்சுங்களாம். இந்த கதை உங்களுக்கு தெரியுமா? லயன் கிங் படம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நான் யாரை ஹைனாக்களா வச்சிருக்கிறேன், யார் வந்துட்டு வெளியிலேயே வரமாட்டேன், எனக்கு பசிச்சா மட்டும்தான் வெளில வருவேன்னு யார் சொல்றா, இதெல்லாம் நீங்க இப்போ கணக்கு போட்டு பார்த்துக்கோங்க. இதுதான் சிங்கத்தினுடைய ஒரிஜினல் கதை. சிங்கம் சின்ன விலங்கு எல்லாம் வேட்டையாடாதுன்னு யார் சொன்னா? சிங்கம் முயலை வேட்டையாடாதா? முயல் வந்துட்டு சிங்கத்தோட பெரிய விலங்கா? இல்ல சிங்கத்தை விட பெரிய விலங்கான காட்டெருமையை வந்துட்டு சிங்கம் வேட்டையாடுறதுக்குள்ள போச்சுன்னா காட்டெருமை குத்தி எரியுமா இல்லையா? இதெல்லாம் தெரியுமா? கதை சொல்றதுலயாவது உருப்படியா இருக்கணும்ல, அதையாவது உருப்படியா செய்யுங்க. உங்களுக்கு நீங்கள் சிறிய விலங்குகளை வேட்டையாட வேண்டாம், எதுக்கு நிக்கிறது புலிங்கிறது கூட உங்களுக்கு புரியல. நீங்க அது கூட வந்து மோதிரத்துக்கு தைரியம் இல்லாமல் ஒதுங்கி போயிருக்கீங்க. மோதிரத்துக்கு தைரியம் இருந்தால் இந்த புலியை எதிர்த்து உங்களால் சண்டை போட முடியும்னா நீங்க பேசுங்க. உங்களுடைய கொள்கை என்ன, அதுதானே கேள்வி. வேற எதுவும் கேட்கல இல்ல, உங்களை வந்துட்டு சொத்தை எழுதி கேட்கல இல்ல, உங்க கொள்கை என்னப்பா அதுதானே கேட்டாங்க. அந்த கொள்கைக்கு விளக்கம் இருந்தா நீங்க சொல்லுங்க. seeman பேரை சொல்ல வேண்டாம், நீங்க வந்துட்டு எதுவும் சொல்ல தேவையில்லை. வச்ச விமர்சனத்துக்கு பதில மட்டுமா சொல்லுங்க. தைரியம் இருந்தால் செய்யுங்க.
முக்கியமா இந்த ஒரு மாநாட்டுல பெருசா பேசும் பொருளா மாறி இருந்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, விஜயகாந்த் அவர்களை வந்து அண்ணன் அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருந்தாரு. நிறைய இடங்கள்ல பல இடங்கள்ல seeman அவர்கள் விஜய் அவர்களை தம்பி தம்பி அப்படிங்கிறத வந்து பதிவு பண்ணியிருக்கிறத பார்த்திருக்கோம் இல்லையா? சோ அதுக்கெல்லாமே அவர் வந்து நீங்க எனக்கு அண்ணா கிடையாது, விஜயகாந்த் தான் எனக்கு அண்ணா அப்படிங்கிறத மாதிரி சொல்றாங்க இல்லையா? அது நிறைய வந்து ஷார்ட்ஸ்லயும் ரீல்ஸ்லயும் நம்மளால பார்க்க முடியுது. இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
வச்சுக்கிட்டோம், அது எதுவும் பிரச்சனையே இல்லை. இன்னைக்கும் அண்ணன் seeman அவர்களுக்கு விஜய் தம்பி தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்னைக்கு நீங்க விஜய் அவர்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா முதல் குரலாக யார் வந்து ஓடி வந்து நிப்பான்னா அண்ணன் seeman தான் நிப்பார். நான் இப்ப உங்களுக்கு எழுதி கொடுக்குறேன். இன்னைக்கு தேதியில விஜய் அவர்களுக்கு ஒரு பிரச்சனை வருகிறது, தனிநபராக அவர் தாக்கப்படுகிறார், அவர் கைது செய்யப்படுகிறார், அல்லது அவர் மீது ஒரு இழிவான ஒரு புகார் ஒண்ணே வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, முதல் குரலாக யார் ஒலிக்கும் அப்படின்னு கேட்டா அண்ணன் seeman குரல் ஒலிக்கும். இன்னைக்கு தேதியிலையும் நான் சொல்றேன். ஏன்னா நீங்க வந்துட்டு நாங்க உங்களை வந்துட்டு தனிப்பட்ட முறையில உங்களை யாரையும் உங்களுக்கு தாக்குதல் நடத்தவே இல்லை. விஜய் ஒழிக, தாவாக்க ஒழிகன்னு எங்களுடைய மாநாடுகள்ல நாங்க கத்தல. நீங்க தான் seeman ஒழிக seeman ஒழிகன்னு கத்திட்டு இருக்கீங்களே தவிர நாங்கள் ஒருபொழுதும் விஜய் ஒழிகனோ பாஜக ஒழிகனோ திமுக ஒழிகனோ இவர் வாழ்க அப்படின்னோ நாங்க வந்துட்டு யாரும் பேசவே இல்லை. காரணம் என்னன்னாக்க, இது கொள்கை ரீதியாக இருக்கக்கூடிய இருக்கிற கூட்டம். நாங்கள் கேட்கறதெல்லாம் இங்க ஒரு தூய அரசியலை இங்க உருவாக்கி கொண்டிருக்கிறோம். திரை போதை இல்லாமல், மது போதை இல்லாமல், இங்க வந்துட்டு ஒரு சாதி போதை இல்லாமல், மத போதை இல்லாமல், இது எல்லாத்தையும் தாண்டி இளைஞர்கள் எல்லோரையும் நாங்கள் நல்வழிப்படுத்தி தமிழ் தேசியம் என்ற தூய அரசியலை கட்டமைச்சு கொண்டு வந்துட்டு இருக்கோம். இதை மடைமாற்றும் விதமாக குறுக்க பூந்து நீங்க வந்துட்டு ஒரு அரசியலை செய்வீங்கன்னா கேள்வி கேட்க தான் செய்வோம். அந்த கேள்விக்கு திராணி இருந்தா பதில் சொல்லுங்கிறோம். சாதி மத இன மொழி அப்படிங்கிறீங்க, இது எல்லாம் ஒன்னா? சாதி மதமும் மொழி இனமும் ஒன்னா? நீங்கள் மேடையில் ஏறி பேசும்போது என்ன பேசுறீங்க? சாதி மத மொழி இன வேறுபாடு இல்லாமல் நாங்க பார்ப்போங்கிறீங்க. இது ரெண்டும் ஒன்னாங்கிற கேள்வி வருது இல்ல? அப்போ இந்தியா முழுவதுக்கும் உண்டான மாநிலங்கள் எப்படியாக பிரிக்கப்பட்டிருக்குது? மொழி அடிப்படையில் பிரிக்கப்பட்டிருக்கா? சாதி அடிப்படையில் பிரிக்கப்பட்டிருக்கா? மதங்களின் அடிப்படையில் பிரிக்கப்பட்டிருக்கா? இல்ல வர்க்க அடிப்படையில பணக்காரன்லாம் ஒரு மாநிலம், ஏழைலாம் ஒரு மாநிலம்னு பிரிக்கப்பட்டிருக்கா? ஏன் நீங்க மொழி ரீதியாக மாநிலங்கள் பிரிக்கப்பட்டிருக்கு? அந்த கேள்வி உங்களுக்கு வரணும்ல. அப்போ ஒரு இனக்குழுனால என்னன்னா அதை வரையறுக்கிறதே மொழி தான். அந்த மொழியே நாங்க வந்துட்டு எடுத்துக்க மாட்டோம்னு சொன்னா என்ன தமிழ் தேசியம் பேசுறீங்க? தமிழ் தேசியமும் திராவிடமும் எங்கள் இரு கண்கள்னு சொன்னதுக்கு உண்டான காரணம் இதுதானா? இதுதான் உங்களுடைய கண்ணா? அந்த நொல்லக்கண்ணை நோண்டி எடுத்து அதுக்கு சர்ஜரி பண்ண வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கிறது, அதனால சர்ஜரி பண்றோம்.
இன்னொரு பக்கம் விஜயகாந்த் அவர்களை வந்து அண்ணா அப்படின்னு வந்து பதிவு பண்ணது அவங்களுடைய வாக்காளர்களை வந்து இவர் வந்து சேகரிக்கிறதுக்காக அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
அவங்களுக்கு ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். மக்கள் அரசியல் செய்யறவங்களுக்கும் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அரசியல் செய்யறதுக்கும் உண்டான வித்தியாசம் இதுதான். மக்கள் அரசியல் செய்யறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கவினுக்கு ஒரு படுகொலை நடக்குதா உடனடியாக குரல் கொடுப்பாங்க. இங்க வந்துட்டு தூய்மை பணியாளருக்கு பிரச்சனை இருக்குதா களத்துல ஓடி போய் நிற்பாங்க. இங்க வேற ஏதாவது ஒரு மக்கள் பிரச்சனை நடக்குதா அது உடனடியாக களத்துல போய் நின்று மக்களோடு மக்களாக நிற்கிறவர் மக்கள் அரசியல் செய்யறவங்க. ஸ்ட்ராட்டஜிஸ்ட் போட்டு கொடுக்குறாங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க, இதை நம்ம பேசணும்னா நமக்கு இந்த சாதி ரீதியா ஓட்டு வராது, அப்ப அந்த கவின் ஆணவ படுகொலை பேசாதீங்க, விட்டுட்டு போயிருங்க அப்படிம்பாங்க.
ஆ.
அந்த ஸ்ட்ராட்டஜி சொல்றதை இவர் கேட்டுட்டு உட்காந்துருப்பாரு.
அப்ப அது உண்மையா? உண்மையிலேயே அவர் வந்து அந்த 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 சமூகத்துல இருக்கிறவங்களுக்கான ஓட்டு நமக்கு கிடைக்காது அப்படிங்கிறதுனால அதை சார்ந்த
உண்மையில தான். வேற என்ன நீங்க நினைக்கிறீங்க? நீங்க வேற என்ன நினைக்கிறீங்க? வேற என்ன நினைக்கிறீங்க? இவ்வளவு பெரிய மேடை கிடைச்சிச்சுல உங்களுக்கு, நீங்க பேசுறது தானே, உங்கள் மாநாடு தானே, யாரும் உங்களுக்கு குறுக்க பூந்து உங்களுடைய நேரத்தை வந்துட்டு துண்டிக்கெல்லாம் போறதில்ல.
ம்.
இல்ல பேசுறதுல இந்த கவினுடைய ஆணப்படுகொலையை நாங்கள் கண்டிக்கிறோம்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போறதுல எவ்வளவு நேரம்? ஏன் உங்களால சொல்ல முடியல? எது தடுக்குது உங்களை? அப்போ ஸ்ட்ராட்டஜிஸ்ட் என்ன போட்டு கொடுக்குறாங்க அப்படின்னா, இதை பேசாதீங்க இந்த வாக்கு வந்துரும், இதை பேசாதீங்க அந்த வாக்கு வந்துரும், விஜயகாந்த்னு ஒரு பேரை சொல்லுங்க அவரோட ஓட்டெல்லாம் வந்துரும், எம்ஜிஆர் படத்தை வைங்க அவங்களோட ஓட்டெல்லாம் வந்துரும், அண்ணா படத்தை வைங்க இவங்களோட ஓட்டெல்லாம் வந்துரும், இந்த 4 தலைவர்கள் படத்தை வைங்க அந்த சாதி ஓட்டெல்லாம் வந்துரும். இப்படி நீங்க வந்துட்டு நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா மக்கள் காரி உமிழ்ந்து விட்டு போவார்கள். அப்படியான அரசியல் இது கிடையாது. நீங்கள் வந்துட்டு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் சொல்றதை மட்டும் வச்சுக்கிட்டு உங்களால ஒரு அரசியலை செய்ய முடியாது. கள அரசியல்ங்கிறது இது வேறு விதமானது. அந்த கள அரசியலை புரிந்து கொண்டு மக்களுக்காக உண்மையிலேயே நல்லது செய்யணுங்கிற எண்ணத்தோட வாங்க. அப்படி வரும்பொழுது தூய அரசியல் இங்க பிறக்கும். நாங்கள் ஒரு மாற்று அரசியல் வேணுங்கிறத நாங்க சொல்றோம். நாம் தமிழர் கட்சி சொல்லக்கூடியது என்னன்னா, இந்த இரு திராவிட இந்த புரையோடி போயிருக்கக்கூடிய ஊழல் லஞ்சத்தில் திளைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அதிகார மோகத்தில் திளைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த அரசியல்வாதிகளிடமிருந்து பிரித்தெடுத்து ஒரு நல்ல இளைஞர்கள் கையில அரசியல் வரணுங்கிறத நாம் தமிழ் கட்சியினுடைய கோட்பாடு. அப்ப அந்த கோட்பாட்டின் அடிப்படையில பாத்தீங்கன்னா விஜய் வர்றதை நாங்க வரவேற்க தானே செய்யும். ஏன் இதை வரவேற்க மாட்டோம்? நீங்களும் அதே திராவிடமா வந்து நிக்கிறீங்கிறது தானே கேள்வி. அதே போலதான் பிட் பாக்கெட் அடிக்கிறதும், அதே போலதான் வந்துட்டு எவன் கடை போட்டாலும் அவனுக்கு வந்துட்டு கமிஷன் வாங்குறதும், அதே போலதான் நாற்காலிகளை உடச்செறியறதும், தலையில தூக்கி வச்சு நாற்காலியை திருட்டு ஓடுறதும், இது திராவிட கூட்டம் தானே அது செஞ்சுக்கிட்டு இருக்கு.
அதே தான் நீங்களும் செய்வீங்கன்னா என்ன மாற்று அரசியல் நீங்க?
சார், இப்ப பொதுவாவே ஒரு மாநாடு அப்படின்னு எடுத்துக்கிறப்ப தலைவரை தாண்டி இந்த மாதிரியான சில செயல்கள் பொதுமக்களுக்கு மத்தியில நடக்குதானே சார் செய்யும்.
நாம் தமிழ் கட்சி நடக்கக்கூடிய ஒரு மாநாட்டுல ஒரு நிகழ்வு அப்படி காட்டுங்க. ஒரு பர்சு திருடி போச்சு, ஒரு பெண் மீது கைப்பட்டது, அல்லது ஒரு நாற்காலி உடைஞ்சது காட்டுங்க. மாநாடுன்னா அப்படி நடக்கணும். ராணுவ கட்டுப்பாடுன்னா என்னங்கிறது நீங்க நாம் தமிழ் கட்சியினுடைய மாநாட்டுல பார்க்கணும். நீங்க இதெல்லாம் நடக்கிறது தானேன்னு கடந்து போகக்கூடாது. ஏன்னா இதெல்லாம் நடக்கிறது தானே கடந்து போய் கடந்து போய் தான் இந்த ஊழல் லஞ்சத்துல ஊழி கிடக்கும். ஓட்டுக்கு காசு கொடுக்கறதெல்லாம் சாதாரணம் தானுங்க, இது ஏன் நீங்க கேள்வி கேட்கிறீங்க அப்படின்னாக்க அதுதான் லஞ்சத்தின் ஊன்றுகோல், அதுதான் விதை, முதல் விதை. அப்ப அதையே நீங்களும் செய்வீங்கன்னா உங்களையே அடிச்சு போட்டு உடைக்க வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்குதா இல்லையா? நீங்கள் திராவிடம் என்ன செய்வதோ அதே தான் நாங்களும் செய்வோம்னா அப்புறம் நீங்க எதுக்கு மாற்றுன்னு வர்றீங்க? அதுக்குதான் ஏற்கனவே ரெண்டு கட்சி திராவிடத்தை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கு எல்லாத்தையும். நாங்கள் இதுல இருந்து மாற்றுங்கிறது இது நடக்கவே நடக்காதுங்க. சாத்தியமே இல்லைன்னா கூட பரவாயில்ல, சாத்தியப்படுத்தி காமிச்சிருக்கிறோம், உங்க கண்ணு முன்னாடி காமிச்சிருக்கிறோம். ஒரு மாநாடு நடந்தால் ராணுவ கட்டுப்பாட்டோடு நடந்தால் எப்படி நடக்கும்? ஒரு இடையூறு இல்லாமல், போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாமல், வரிசையாக அத்தனை பேர் உள்ள வந்து ஒரு இதை வந்துட்டு ஏறி குதிச்சு உள்ள போகாம யார் யாருக்கு எங்கெங்க இடம் ஒதுக்கப்பட்டிருக்கோ அந்த இடங்களில் அத்தனை பேரும் அமர்ந்து ஒரு ஏறி நின்று அத்தனை பேருக்கு வந்துட்டு இங்க வந்துட்டு வீர வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டா போதும், உறுதிமொழி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொன்னா போதும். பின் டிராப் சைலண்டா என்ன பார்ப்பீங்க? லட்சம் பேர் நின்னாலும் அந்த லட்சம் பேர்ல நீங்கள் ஒரு சின்ன ஒரு காயினை போட்டா அத்தனை பேருக்கு காதுல விழும். எப்படி அப்படி அவன ஒரு கட்டுப்பாட்டை உருவாக்க முடியுது? ஏன்னா இதுதான் அரசியல் மயப்படுத்தப்பட்ட கூட்டத்துக்கும் ஒரு ரசிகர் கூட்டத்துக்கும் உண்டான வித்தியாசம். ரசிகன் என்ன பண்ணுவான், தான் பார்க்க வந்த விஜயை பார்த்தா போதும்னு மாநாட்டை விட்டு கிளம்பி போயிடுவான்.
ஆனா இதுக்கே அவர் பதிலடி கொடுத்திருந்தாரே சார், ரசிகர் கூட்டம் கிடையாது அப்படிங்கிறதே வந்து அவர் சொல்லியிருந்தார் இல்லையா? ஏன்னா கட்சி ஆரம்பிச்ச காலத்துல இருந்து ஒவ்வொரு விமர்சனம் நீங்க தவெக மேல வச்சுட்டு தான் வந்துட்டு இருக்கீங்களா, அதெல்லாம் என்ன ஆச்சுன்னு பாக்குறீங்க. இதே மாதிரி இந்த ஒரு கூட்டமும் வந்து ரசிகர் கூட்டம் கிடையாது, இதுவுமே வந்து வாக்காளர்களா மாறுவாங்க அப்படிங்கிறதுக்கான பதிலடி.
ரசிகர் கூட்டம் கிடையாது அப்படின்னா என்ன இருக்கணும்? அரசியல் மயப்படுத்த கூட்டம்னு நீங்க சொல்றீங்க, ஓகேவா? அப்ப அந்த அரசியல் மயப்படுத்த கூட்டம் ஒரு மாநாட்டுக்காக கூடுகிறார்கள் என்றால் எதற்காக வருவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? இந்த மாநாட்டினுடைய நோக்கம் என்ன?
கொள்கை.
இந்த மாநாட்டினுடைய நோக்கம் என்ன? தலைவர் என்ன பேசுறார்? அதை எடுத்துக்கொண்டு இதை நாம போய் களத்துல செயல்படுத்தணும். இதான ஒரு தொண்டனுடைய நோக்கம். விஜய் ரேம்ப் வாக் முடிஞ்சோன்னா பாதி பேர் கிளம்பி போயிருவான்னா அப்புறம் என்னங்க கொள்கை கூட்டம் இருக்குது? அவர் என்ன பேசுறாருன்னு கூட கேட்கறதுக்கு வரமாட்டான். ஒரு அரை மணி நேரம் உட்காந்து அவர் ரொம்ப பேச போறது இல்லை, 2 மணி நேரம் 3 மணி நேரம் எல்லாம் பேச போறது இல்லை, மழை அடிச்சு கொட்ட போறது இல்லை இல்லையா? வெயிலும் தளிஞ்சிருச்சு, 4 மணிக்கு மேல ஆயிருச்சு. அவர் பேசட்டுமே, ஒரு அரை மணி நேரம் தான் பேச போறாரு. அந்த அரை மணி நேரத்துல என்ன பேசுறாருன்னு கேட்டுட்டு போய் செயல்படுத்த வேண்டியதானே. பாதி பேர் கலைஞ்சு போவான்னா அப்புறம் என்ன கூட்டம் அது? அது ரசிகர் கூட்டம். பார்க்க வந்தேன், பார்த்துட்டேன், போதும், நான் கிளம்பி போறேன்னாக்கா அது என்ன அர்த்தம்? அவன் எப்படி ஓட்டு போடுவான்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஆனா நிறைய பேர் சொல்றக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மீடியாக்கள்ல காட்டப்பட்டது எல்லாமே தவெக ரசிகர்கள், அந்த சின்ன சின்ன பசங்க அவங்கள டார்கெட் வச்சுதான் அவங்க பேசியிருக்காங்க. கொள்கைனே அதான் நல்லா தெரிஞ்சவங்க கிட்ட கேட்காம யாருன்னு எதுவுமே தெரியாம இருக்கக்கூடிய
சரிங்க, நல்லா தெரிஞ்சவர் விஜயா?
உங்கள் கட்சியினுடைய முதன்மை நபர் யாரு? விஜய் தானே.
ம்.
அவர் சொல்லணுமா இல்லையா கொள்கை என்னன்னு? இப்போ வரைக்கும் சொல்லியிருக்கிறாரா? அதுதான் நாங்க கேள்வி கேட்கிறோம்.
சொல்லவில்லை.
நாங்க வந்துட்டு மத்தவங்க பேசுறதெல்லாம் இல்லைங்க. திமுக காரங்க வந்துட்டு ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுவாங்க. என்ன, ஒரு நபரை உள்ள கொண்டு போய் வச்சுட்டு அவரை பேச விட்டு தாவைக்கா காரனை போல அவனை பேச விட்டு எடுப்பாங்க. நாங்க அதை பேசல. உங்க கூட்டம் என்ன பண்ணுதுங்கிறதான் கேள்வி. நீங்கள் வழி நடத்த வேண்டிய நபராக இருந்து அந்த இடத்துல ஏறி நின்று, ஒரு விஜய் அவர்கள் மேடையில ஏறாருங்க. மேடையில ஏறும்போது என்னுடைய ரசிகர்கள் எனக்கு வந்துட்டு கட்டுப்பட்டு இருக்கணும். இது போல ஏறி குதிக்கிற வேலைகள்லாம் செய்யக்கூடாது, அதெல்லாம் செஞ்சா எனக்கு அவமானம், அதை செய்யாதீங்கன்னு சொன்னா கேட்பாங்களா இல்லையா? அப்படி செய்யறவர்களை நீங்க கட்டுப்படுத்தணும். என்னுடைய உண்மையான தொண்டர்கள் என்ன பண்ணணும்னா, இப்படி யாராவது ஏறுகிறார்கள்னா அவர் உடனே தடுத்து நிறுத்தணும். இதை சொல்லியிருந்தா பக்கத்துல இருக்கிறவன் தடுத்து நிறுத்தியிருப்பானா இல்லையா? உண்மையான தொண்டை இருப்பான்ல, வேற ஒருத்தங்களை ஏற விடாம தடுத்து நிறுத்தியிருப்பானா இல்லையா? இந்த வழி நடத்துறதுங்கிறது யாரு செய்யணும்? தலைமை பண்புல இருக்கிற நீங்க தான் செய்யணும்.
தலைமை.
இங்க வருபவர்கள் மது அருந்தக்கூடாது. ஏன்னா இங்க பெண்கள் வரக்கூடிய கூட்டமாக இருக்கும். பார்க்கிங்ல உட்காந்துட்டு இங்க முழுவதும் மது அருந்திக்கிட்டு இருந்தீங்கன்னா பெண்களால இங்க நடமாட முடியாம போகும். இது சொல்ல வேண்டியது யாரு?
தலைவர்.
யாருடைய கடமை? இதை செய்யாம விட்டது யாருடைய கடமை? ஒரு டிராபிக்ல ஒரு பிரச்சனை வருதுன்னா அதை ஒழுங்குபடுத்த வேண்டியது நம்மளுடைய கடமை. டிராபிக் போலீஸ் செய்வாங்கன்னு நினைக்காதீங்க, நாம இறங்கி செய்யணும். இதை சொல்ல வேண்டியது யாரு? இதையெல்லாம் சொல்லி சொல்லி தான் அண்ணன் seeman அப்படியான ஒரு ராணுவ கட்டுப்பாட்டை உருவாக்கி இருக்கிறார். போகும்போது இதெல்லாம் வந்துட்டு செய்யணும், இதெல்லாம் செய்யக்கூடாதுங்கிற இன்ஸ்ட்ரக்ஷனை மேடையில ஏறி நின்று அத்தனை பேருக்கு வந்து கொடுப்பாரு. அதனாலதான் நாங்க வந்துட்டு இப்படியான கட்டுப்பாட்டுல, ஒரு ராணுவ கட்டுப்பாட்டுல நாம் தமிழர் கட்சி இருக்கிறதுக்கு உண்டான காரணம் எங்களுடைய முன்னுதாரணமாக விடுதலை புலிகள் இருக்கிறாங்க. அவங்க எப்படி நடந்து கொண்டார்கள், எப்படியான காலகட்டத்திலும் பெண்கள் மீது எந்த விதத்திலையும் வந்துட்டு ஒரு விஷயத்தை செய்யாமல் எவ்வளவு தூரம் கட்டுப்பாட்டோட இருந்தார்கள்ங்கிறது நமக்கு தெரியும். அதன் அடிப்படையில தான் நாம் தமிழர் கட்சி அப்படியே இருக்குது. அதனாலதான் நாங்க வந்துட்டு பெண்களுக்கு உண்டான பாத்ரூம்குள்ள போடுறது இல்லை, ஒரு பிட் பாக்கெட் அடிக்கிறது இல்லை. இது எல்லாத்தையும் நாம் தமிழர் கட்சி ஏன் செய்யறது இல்லை? சேரை போட்டு உடைக்கிறது இல்லை. நீங்க நடத்தி பாருங்க, நான் மாநாடு முடிஞ்ச 5வது நிமிடம் அத்தனை சேரை அடுக்கியிருக்கோம். எப்படி அடுக்கியிருக்கோம்? யாராவது இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்களா? யாராவது சொல்றாங்களா? இல்ல அதுக்காக தனியா சம்பளம் கொடுத்து வேலைக்கு ஆள் வச்சிருக்கிறோமா? இல்ல. ஒவ்வொருத்தனுக்குள்ளேயும் அந்த உணர்வு இருக்கு. அந்த உணர்வு என்னவா இருக்குது? இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமாக நாம நிக்கிறோம், இதுல யாருக்கும் எந்த இடையூறையும் உருவாக்காமல் நாம நல்லவனா இருக்கணும், நாம நல்லவனா இருக்கிறது போலயே மத்தவனையும் நல்லவனா ஆக்கணும் அப்படிங்கிற உணர்வு இருக்கு. அதனாலதான் நாம் தமிழர் கட்சி இப்படி இருக்கிறது. மற்ற கட்சிகள் எல்லாமே அப்படி இருக்கு. மற்ற கட்சிகள் நான் தாவாக்க மட்டும் சொல்ல, எல்லா கட்சியும் அப்படிதான் இருக்கு.
ம். சார், பொதுவாவே இப்ப seeman அவர்களுக்கு இருக்கக்கூடிய இந்த அரசியல் அனுபவத்துல விஜய் அவர்கள்லாம் நேரடியா இப்படி தாக்கி பேசினது சரியான ஒண்ணா?
உறுதியாக தேவையான விஷயம். நாங்க திரும்ப திரும்ப சொல்றோம், இங்கே திராவிட கட்சிகள் இவ்வளவு தூரம் இருந்து கொண்டு அவர்கள் பழந்தின்னு கொட்டப்பட்டு அரசியல் பண்ணி எல்லாம் பண்ணாங்கிறதெல்லாம் தாண்டி இன்றைய காலகட்டத்தில் அவருடைய வலுவான குடிமானங்கிறது சரிந்து கொண்டு இளைஞர் மத்தியில் எடுபடாத ஒரு அரசியலாக இரண்டு திராவிட கட்சிகளும் மாறி போயிருக்கு. அப்ப இந்த மாற்றத்தை உருவாக்கியது யாருன்னு கேட்டீங்கன்னா நாம் தமிழர் கட்சி தான். இங்க வந்து வலுவா வந்து இந்த இரண்டு திராவிட கட்சிகளையும் அடிச்சு துவைச்சு இப்படியான அரசியல் செய்யக்கூடாது, நேர்மையான அரசியலுங்கிறது இங்க உருவாக்க முடியும், ஓட்டுக்கு காசு கொடுக்காமல் ஒரு 8% வாக்கை வாங்கி இங்க அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாற முடியும். இப்படியான கட்சிகள் வந்துட்டு ஒரு மாநாட்டை நடத்தும் போது கூட இவ்வளவு நேர்மையான மக்கள் கூட்டத்தை கொண்டு வந்து சேர்க்க முடியுங்கிறத முன்னுதாரணமாக இருந்து மக்கள் மத்தியில இங்க செஞ்சு காமிச்சிருக்கிறோம். இது எதுக்காக? ஒரு மாற்று அரசியலை உருவாக்கணுங்கிறதுக்காக.
சரியான தலைமுறையை வார்த்து எடுக்கணுங்கிறதுக்காக. இப்படியாக செஞ்சுட்டு வரும்போது நீங்க திரும்பவும் ரசிகர் மனப்பான்மையில தான் கொண்டு வந்து நிறுத்துவீங்கன்னா என்ன அர்த்தம்? அவன் வந்துட்டு போதைனாக்கா அவன் வந்துட்டு சாராய போதையில கொண்டு வந்து நிறுத்துறான். நீங்க திரை போதையில கொண்டு வந்து ஒருத்தன் நிறுத்துவீங்கன்னாக்கா நாங்க கேள்வி கேட்க கூடாதுன்னு என்ன அர்த்தம்? கேட்போம், நிச்சயமா கேட்போம், அதை விமர்சிப்போம், காட்டமாக விமர்சிப்போம். இன்னும் தேர்தல் நெருங்க நெருங்க உங்களுடைய பிம்பங்களை போட்டு உடைக்க வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கு. நீங்க வெறும் பிம்ப அரசியலை பண்ணிட்டு போயிடலாம்னு நினைக்கிறீங்க. மக்கள் அரசியல் பேசாமல், இங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசாமல், இங்க கொண்டு வரக்கூடிய திட்டங்களும் அந்த திட்டங்களினால் மக்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் இதை பத்தி எதையுமே பேசாம நான் இது நான் அது எல்லார் வீட்லயும் இருக்கிறேன், எல்லாருக்கும் என்ன பிடிக்கும், அதனால ஓட்டு போட்டுருவாங்க இப்படின்னு வெறும் பிம்ப அரசியலை நீங்க கட்டிட்டு போவீங்கன்னா அதை உடச்சி எறிய வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்குது, நிச்சயமாக செய்வோம்.
இப்ப இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரபாகரன் அவர்களுடைய மகன் என்னைக்குமே தோக்க மாட்டான் அப்படிங்கிற மாதிரி seeman அவர்கள் பேசியிருந்தார் இல்லையா? ஆனா இப்போ வரைக்கும் அவர் நிறைய தோல்விகளை சந்திச்சிருக்காரு.
எது தோல்விங்கிறதுக்குண்டான அளவீடை நீங்க என்னவா வைக்கிறீங்கிறதான் கேள்வி. மக்கள் மத்தியில 1% வாக்கு பெற்ற எந்த கட்சியாவது இதுவரை வளர்ந்ததாக சரித்திரம் இருக்குதான்னு காட்டு. நாடாளுமன்ற தேர்தலில் எங்களுக்கும் நாடாளுமன்றத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அங்க மோடியா ராகுலான்னு ஒரு போட்டி நடக்கும்பொழுது 8% வாக்கை எங்களுக்கு கொடுத்து நீங்கள் அங்கீகரிக்கப்பட்ட கட்சின்னு மக்கள் கொடுக்குறாங்கன்னா இதை விட வந்துட்டு வலுவான ஒரு ஆதாரம் உங்களுக்கு தேவையா? இதை விட ஒரு மிகப்பெரிய வெற்றி தேவையா? இந்த வெற்றியை பெறுவதற்கு மற்ற கட்சியெல்லாம் எவ்வளவு கோடி செலவு பண்றாங்கன்னு தெரியுமா? இந்த ஒரு 8% வாக்கு வரணும்னா எவ்வளவு கோடி ரூபாய் அவங்க செலவு பண்றாங்கன்னு தெரியுமா? ஒத்த பைசா செலவு பண்ணாம அந்த 8% வாக்கை நாம் தமிழர் கட்சி பெறுதுன்னா அதை விட ஒரு பெரிய வெற்றி ஏதாவது இருக்குதா? இதையெல்லாம் தாண்டி நீங்க நாங்க தோத்துட்டோம் நீங்க நினைச்சீங்கன்னாக்க உங்களுடைய தோல்வியாகவும் உங்களுடைய போதாமையாகத்தான் அது இருக்கும்.
இவ்வளவு நேரம் நேரம் ஒதுக்கி இத்தனை விஷயங்களை எங்க கூட ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
Taste Daily. Taste the Daily.